வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா karuvadu kuzhambu தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம முதல்ல கேஸ் அடுப்பு பற்ற வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாங்க. ரெண்டு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கட்டங்க. ரெண்டு பழுத்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் தக்காளி சீக்கிரமே நல்லாவே வதங்கிடுங்க. நான் இன்றைக்கி karuvadu kuzhambu எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து புளி கரைச்சி ஊற்றலைங்க. அதுக்கு பதிலாக புளியங்காய் வச்சு அந்த தண்ணியில் தாங்க நான் karuvadu kuzhambu வச்சுருக்கேன். ஒரு கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் போடும்போது karuvadu kuzhambu ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த காயும் ரொம்ப நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நல்லா நல்லா எண்ணெயிலே வதங்கட்டுங்க. அவ்வளோதாங்க. சுடு தண்ணியில் அலசி வச்சுருக்க karuvadu வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க கருவாடை சேர்த்துக்கலாம். வாழை karuvadu தாங்க நான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு பீஸ் சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா கிளறி விடலாங்க. நீங்கள் இப்படி செய்யும்போது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயிலே நல்லா வதங்கும் போது karuvadu ஸ்மெல்லெல்லாம் நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க. தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க.
இந்த மொ இந்த மிளகாத்தூளும் நல்லா சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. லாஸ்ட்டாக நம்ம வந்து புளியங்காய் அவிச்சு கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நான் ஏற்கனவே புளியங்காய் அவிச்சு கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி வந்து புளி ஊற்றலை, புளியங்காய் ஊற்றுறேங்க. புளியங்காய் அரைச்சி நல்லா அவிச்சிட்டேங்க. அவிச்சி ஃபில்ட்ரு பண்ணி வச்ச தண்ணி தாங்க அது. நல்லா புளிப்பாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி இப்படி செஞ்சுருக்கிறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த karuvadu ப kuzhambu பார்த்திங்கன்னா ரொம்பவே மணமாக ரொம்பவே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.